என் கிருபை எனக்கு போதும்.
என் கிருபை உனக்கு போதும். 2 கொரிந்தியர் 12:9.
என் கிருபை உனக்கு போதும். 2 கொரிந்தியர் 12:9.
If anyone wants to be my follower, you must give up your own way. Take up your cross daily and follow me. Luke 9:23. ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். லூக்கா 9:23. ஆமென்.
தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான். யோவான் 8:47.
ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். லூக்கா 9:23. ஆமென்.